ஹாய் வாங்க எல்லாருக்கும் மாலை வணக்கம். வில்லேஜ் வீட்டுக்கு வந்துட்டோம். ஒரு வாரம் சேலம் ஃபுல்லாக பயங்கர என்ஜாய் இந்த வருஷம். கோடை விடுமுறை பேத்தி பேராண்டி அக்கா அண்ணன் பொண்ணுங்க செம்ம ஜாலியாக சேலம் டிஸ்ட்ரிக்டில் கோயம்புத்தூர் ஈரோடு நல்லா என்ஜாய் பண்ணிட்டோம். வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்போ எங்கள் சொந்த வில்லேஜுக்கு வந்திருக்கேன். வில்லேஜ் வீட்டுக்கு வந்துட்டேன். உங்களுக்கு எல்லாம் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்ல இந்த வீடு, எல்லாருக்கும் பிடிக்கும் கட்டாயம். பாருங்கள், வில்லேஜ் வீட்டில் மாங்காய் வச்சு இப்போது மாங்காய் குழம்பும் சா சாப்பிட்லாம், மாங்காய் தொக்குன்னு செய்யலாம். இந்த மாங்காய் வந்து மேல் தோல் சீவ தேவையில்லை, நான் சீவ மாட்டேன். நீங்கள் வேணால் சீவுறதா சீவிக்கோங்க. நான் பொடி பொடியாக கட் பண்ணி இது இதை நல்லா கழுவிட்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இது செய்யலாம் வில்லேஜ் மெத்தேடில். இது வந்து களிக்கு சாப்பிட்லாம், தோசைக்கு சாப்பிட்லாம், இட்லிக்கு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு சாப்பிட்லாம், பூரிக்கு சாப்பிட்லாம், சாதத்துக்கு சாப்பிட்லாம். மேக்ஸிமம் எல்லோரும் இங்கே களி கிண்டி களிக்கு சாப்பிட்றாங்க. வாங்க சூப்பராக இதை செய்யலாம் டேஸ்ட்டாக. இது ஃபஸ்ட்டு களி தேவையான சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் கட் பண்ணிக்கணும். ஏன்னா மாங்காய் கொஞ்சம் சூடு, அதனால் பத்து வெங்காயம் சின்ன வெங்காயம் கட் பண்ணிக்கலாம் நல்லா பொடி பொடியாக. அவ்வளோதான். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவை மாங்காய், சின்ன வெங்காயம், வெல்லம், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போடக்குள்ள பார்த்துக்கலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. எப்பயும் பார்க்குறவங்க ஒரு லைக் பண்ணி விடுங்க. பண்ணுறீ நல்லா பொடி பொடியாக கட் பண்ணியாச்சு. மாங்காய் பாருங்கள், நான் பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் சீவரதான் சீவுங்க. நான் தோல் சீவலை, தோலோடு தான் போட்டிருக்கேன். இது மாதிரி ஃபுல்லாக மாங்காய் கொட்டை பாருங்கள், நல்லா திரண்ட மாங்காய் டேஸ்ட்டாக இருக்கும். கொட்டை இது மாதிரி சீவி ரெண்டு மாங்காயில் செய்கிறேன். பத்து சின்ன வெங்காயம் எடுத்துகிட்டு பத்துக்கு மேலே எடுத்துட்டேன். ஏன்னா வெயில் இப்போ தான் லைட்டாக மழை பெய்ய, நேற்று தான் மழை பெஞ்சிருக்கு. அதனால நல்லா வெங்காயம் போட்டுக்கலாம். ரெண்டு மாங்காய் பெரிய பெரிய மாங்காய் பார்த்தீங்களா, நல்லா கழுவி சுத்தமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் குக்கரில் செய்ய போகிறேன், நீங்கள் வானலில் செய்யறதுனா கூட செய்யுங்க. குக்கரில் ரெண்டு ரெண்டு விசில் மூணு விட்டால் கொல கொலன்னு ஆகிடும். நமக்கு சீக்கிரம் வேலையை முடிஞ்சிடும். நான் குக்கரில் செய்கிறேன். நான் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன், நீங்கள் என்ன எண்ணெய்னாலும் ஊற்றிக்கோங்க, கடலை எண்ணெய் கூட ஊற்றிக்கோங்க. வெங்காயம் வதங்குற அளவு ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். கடுகு போட்டுக்கலாம். கடுகு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடுங்க, குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கடுகு. கருவேப்பிலை இருந்தால் போடுங்க. கருவேப்பிலை இன்றைக்கி மழை, நேற்று மழை பெஞ்சாலும் இன்றைக்கி காய்கறி வண்டி ஒன்று கூட வரல. நல்ல வேளை நான் எங்கள் பொண்ணு வீட்டிலேருந்து சமைக்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். வெங்காயம் தக்காளி எல்லாமே ஒரு நாளுக்கு ஆகிற மாதிரி. ஏன்னா ஒரு நாளைக்கு நாலு அஞ்சு வண்டி வரும், இன்னைக்கு ஒரு வண்டி கூட வரல. ஏன் தெரியுதா? கரண்ட் அடுப்பில் காப்பர் பாட்டத்தில் ஒரு பெரிய தட்டு ஏழு இட்லி ஊற்றி வச்சுருக்கேன். நான் மேக்ஸிமம் கேஸ் யூஸ் பண்ணுறதுல வந்து இந்த கேஸ் வாங்கி ஒரு வருஷம் இருக்கும் யூஸ் பண்ணாத வச்சுருக்கேன். ஒரு வருஷம் ஆயிடுச்சு கேஸு. இந்த தடவை கேஸ் காலி ஆகட்டும்னு கேஸ் அடுப்பில் யூஸ் பண்ணுறேன். பாருங்கள், அந்த மாதிரி ரெண்டு தட்டு ஊற்றி எடுத்துருவேன். கடுகு பொரிஞ்சிச்சு பாருங்கள். வெங்காயம் போட்டுக்கலாம். வெறும் வெங்காயம் மட்டும் போடுங்க.
நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் லைட்டாக எண்ணெயிலேயே பெருங்காயம் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி குக்கரில் வச்சா சீக்கிரம் ஆகிடும். உங்களுக்கு குக்கரில் வைக்க பிடிக்கலன்னா வாணலில் வச்சு செய்யுங்க. இப்போது இதை அரிஞ்சு வச்சுருக்க கொட்டிக்கலாம். ரெண்டு மாங்காய் சூப்பராக இருக்கும் பாருங்க, எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், நம்ம குழம்புக்கு போடுற மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போடுங்க. ரெண்டு மாங்காய் இல்லை, குட்டீஸுங்க சாப்பிடுது. உங்களுக்கு காரம் எவ்வளோ அவ்வளோ போட்டுக்கோங்க. கொஞ்சமாக ஓரளவுக்கு நான் ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் உப்பு போடுறேன். ஸ்பூன் கணக்காக தான் போடுறேன். ஏன்னா பாதி உப்பு பாதி வெல்லம் போடணும். ஏன்னா இப்போ இட்லிக்கு சாப்பிட்றதுனால நல்லா வதங்கிடுச்சு. உப்பு போட்டாச்சு. பாருங்க, இந்த டம்ளரில் ஒரு அரை டம்ளர் ஊற்றுறேன். ரெண்டு மாங்காய் நல்லா வேகட்டும். திடீர்னு கொண்டாந்து மாங்காய் கொடுத்தாங்க. ஆனால் வில்லேஜ் வீடாக இருந்தாலும் எல்லாம் வச்சுருக்கோம் பாருங்க. வெல்லம் ஃப்ரிட்ஜில் இருந்தது. ஒரு நா ஒரு நாட்டு சக்கரை கூட போடலாம். ஒரு மூணு ஸ்பூன் வெல்லம் போட்டுக்கோங்க. கொல கொலன்னு வேணால் ஒரு டம்ளர் தண்ணி கூட ஊற்றிக்கோங்க. நான் எல்லாம் போட்டாச்சு. வெயிட் போட்டு விசில் போட்டு ஒரு ரெண்டு விசில் மூணு விசில் விடுங்க. அவ்வளோதான், சூப்பராக ஆகிடும். அது அப்படியே கரண்டியில் மசிச்சு போட்டு சாப்பிட்றது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க,
கட் பண்ணவா?
நீங்கள் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு கட்டாயம் செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ மா மாங்காய் சீசனு, கட்டாயம் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இருங்க, மூணு விசில் அடிக்கட்டும், எடுத்து பார்க்கலாம். கட்டாயம் செஞ்சு பார்த்துட்டு ஒருத்தர் கமெண்ட் பண்ணுங்கள். நான் செய்கிறது எல்லாமே நல்லா பார்க்குறீங்க, யாரும் செஞ்சு பார்க்கறது இல்லை போல இருக்குது. இதையாவது செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியானது. மாங்காய் இப்போ எல்லா இடத்துலையும் கிடைக்குது, டவுன்லலாம் நல்லா கிடைக்குது. வாங்க, ரெண்டு விசில் அடிக்கட்டும். அவரு மேலே படப்பா சூடு தண்ணி போ தாண்ட.
ஆ போச்சு.
தண்ணி தெளித்து எடுத்திங்கன்னா அப்படியே அழகாக வந்துடும். இப்படி ஒட்டாத வந்துடும். பாருங்க, நான் லைட்டாக தெளித்தேன். நான் பசங்களாம் ரொம்ப பசிக்குதுங்கிறாங்க. பிள்ளைங்கெல்லாம் வந்தாலும் ரெண்டு தட்டு உட்னா சரி போச்சு. ஏழு ஏழு இட்லி, பெரிய பெரிய இட்லி.
அச்சோ.
நல்லா விசில் அடிச்சு சாப் பண்ணிடலாம். வெயிட் எடுத்தாச்சு. பார்க்கலாம் திறந்து.
வாசனையே நல்லா இருக்குது. இனிப்பு காரம் கலந்தால் எப்படி இருக்கும்? ஆ பாருங்க, சும்மா கரண்டியில் அப்படியே லைட்டாக மாங்காய் குழம்பு மாங்காய் தொக்கு சூப்பராக ரெடி. வாங்க இட்லிக்கு போட்டு சாப்பிட்லாம். பிரணீத் இந்த குட்டி குட்டீஸுங்கெல்லாம் இங்கே தான் இருக்காங்க எல்லாம். அவங்களுக்காக தான் ஊருக்கு வில்லேஜுக்கே வர்றது. பாருங்க பிரதீக்ஷா குடி, எடுத்துட்டு போ, சூடாக இருக்குது கொஞ்சம் ஆட்டு ஃபேன் இந்த குடி போ, பூச்சி இல்லை போ.
அப்பத்தா இருக்கு அப்பத்தா.
ஆ நான் வரேன் போ. ஐயோ அந்த ஒரு எறும்பு வந்துருச்சுங்க மழைக்கு, அதுக்கு பயந்துக்கிறாங்க.
எறும்பா பூச்சி.
இங்கே பாருங்க, உண்மையாலுமே எச்ச ஊறுது. செம்ம செம்ம டேஸ்ட்டு.
கொஞ்சோண்டு கொஞ்சம் தான்.
ம் ஆ சரி போ.
ஆ சரி.
வாங்க, சுட சுட கொதிக்குது. ஆ ரொம்ப அந்த வெல்லம் மிளகாத்தூள் வெல்லம்லாம் கலந்ததுனால செம்ம சூப்பர். சின்ன வெங்காயம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்து சாப்பிட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. காரமும் வெல்லமும் சரிசமமாக போடணும். செம்ம சூப்பராக இருக்குது.